ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து மீன் தான் பொரிக்க போகிறேன். குழம்பு மசாலாத்தூள், கார்ன்ஃப்ளவர், உப்பு, லெமன் இந்த மூணு தான் போட்டிருக்கேன். மூணையும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு மீனில் அப்படியே மசாலா தடவி ஊற வச்சிட வேண்டியது தான். நான் வந்து வில்லேஜுக்கு வந்திருக்கிறேன் சிட்டிலேருந்து. அதனால் சரி விறகடுப்பில் மீன் பொரிக்கலாம்னு சொல்லி விறகடுப்பில் மீன் பொரிக்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறோம். இதுதான் எங்கள் வீடு. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் தென்னை மரத்து பக்கத்தில் மீன் பொரிக்கிறேன். இது ஊற அந்த மீன் ஊற வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்றைக்கி தான் காலையில் 6 மணிக்கே எடுத்து பொரிக்கிறேன். காலையில் 6 மணிக்கே. ஏன்னா பகலில் வந்து வில்லேஜில் ரொம்ப காற்றடிக்கும், பொரிக்க கஷ்டம். அதனால் காலையில் 6 மணிக்கே காற்று வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கும். அதனால் காலையிலே அடுப்பு பற்ற வச்சு இந்த மீனை பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி விறகடுப்பில் மீன் பொரிச்சு சாப்பிடணும் ரொம்ப ஆசை. அதனால் பொரிச்சாச்சு. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டதுனால தோல் பிஞ்சு வந்துருச்சு. ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன் பொரித்து சாப்பிட்டாச்சு, ஆசையை தீர்த்தாச்சு.
போடாத, வெயிட் பண்ண ஷார்ட்ஸ் எடுக்கணும்.
இப்படி முழுசாக நான் மீன் இன்றைக்கி தான் பொரிக்கேன்.
கீழே இது இல்லை.
ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டு காம்பவுண்டு உள்ளுக்குள்ளே நான் மீன் பொரிச்சிருக்கேன்.
சுண்டா.
நல்லா முழு மீனாக பொரிக்கிறேன். என் மூஞ்சி பாருங்கள், காலையில் தூங்கி எழுந்திரிச்சு அப்படியே நான் மீன் பொரிக்கிறேன். என் மூஞ்சி தூங்கி எழுந்திரிச்ச மாதிரி தெரியுதா? தூங்கி எழுந்திரிச்சு இந்த வேலையை தான் நான் பார்த்துருக்கேன், வேறு எந்த வேலையுமே செய்யலை நான். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப்.